நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நியாய விலை கடைகளின் மூலமாக மக்களின் அத்தியாவசிய தேவைகளான அரிசி, சர்க்கரை, மண்ணெண்ணெய், பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசின் மானியத்தின் மூலம் குறைந்த விலையில் ஏழை மக்கள் பயனடையும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரேஷன் கடைகள் குறிப்பிட்ட நாட்களிலும் நேரத்திலும் திறந்திருக்க வேண்டும் என்பது விதி. இதை மீறி பூட்டப்பட்டு இருக்கும் கடைகள் குறித்து SMS மூலம் புகார் அளிக்க பொது விநியோகத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. 9773904050 என்ற எண்ணுக்கு தங்களுடைய மொபைல் எண்ணிலிருந்து PDS space 102 space மூடப்பட்டுள்ளது என்று டைப் செய்து அனுப்பலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த கடை மீது விசாரித்து நடவடிக்கை எடுக்க வழிவகுக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் மூடி இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் புகார் அளிக்கிறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9773904050 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களுடைய மொபைல் ஃபோன்லேருந்து SMS அனுப்பணும். SMS உடைய மெசேஜ் வந்து PDS space 102 space மூடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். அனுப்புகிற பட்சத்தில் அந்த கடை மீது உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.